நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் rajinikanth அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய அரசியல் சூழல்ல மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் tvkவில் இணைஞ்சது. இது ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கிறாரு, அதிமுகவில் அப்போ இருந்தே பயணிச்சுட்டு இருக்கக்கூடியவர் tvkவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னு பல கேள்விகள் வருது. இப்போ thirumavazhavan அவர்கள் சொன்ன கருத்து அப்படின்றது ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. அவர் சொன்ன விஷயங்கள் எதனால அவர் வந்து பாஜகவினுடைய பின்புலம் இருக்கும்னு ஏன் சொல்றாரு அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் மத்தியிலும் இருக்கு. எதனால அப்படி சொல்றாரு?
இந்த sengottaiyan பாஜகவுடைய வழிகாட்டுதல் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு யாரும் சொல்லலை, அவரே தான் சொன்னார்.
ம்
இப்போ வந்து என்னென்னா, திடீர்னு 10 நாளுக்குள்ளே எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற வேலையை எடப்பாடி பழனிசாமி தொடங்கணும், அப்படி தொடங்கலைன்னு சொன்னாக்கா நான் அதை தொடங்குவேன் அப்படின்னு ஒரு கெடு விதிச்சார். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவரை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டார். நான் கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ண உடனே சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட sengottaiyan ஐ பாஜக மேலிடம் அழைத்தது. யார்? இவர் இங்கேருந்து டெல்லிக்கு போய் எங்கே ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போயிட்டு அங்கே போய் அமித்ஷாவை சந்தித்தார், நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். சந்திச்சுட்டு வந்த பிறகு அவர் என்ன சொன்னார்னா, எல்லாம் வந்து சரியாகும், இன்னும் கூடிய விரைவில் அந்த இணைப்பு வந்து நடக்கும், எல்லாமே நல்ல விதமாக நிச்சயமாக முடியும் அப்படின்னு பேட்டி கொடுத்தார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர் சுத்தமாக கட்சியை விட்டே தூக்கிட்டார், அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுத்துட்டார். எடுத்த பிறகும் என்ன சொல்லிட்டு இருந்தார்னா, எல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடும் என்று சொன்னவர். அப்புறம் அவரே சொன்னார், பாஜக தான் என்னை அழைச்சாங்க, அவங்க தான் என்கிட்ட வந்து பேசினாங்க, அவங்களுடைய வழிகாட்டுதலை தான் நான் செயல்பட்டேன்னு அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 77லேருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக மிக முக்கியமான மிகப்பெரிய தலைவர்களோடு பயணித்தவர். சாதாரண பொறுப்பில் இல்லை, மிக முக்கியமான பொறுப்புகளில் அமைச்சராகவும் பல முக்கிய துறைகளில் அமைச்சராகவும் பதவி வகித்தவர் sengottaiyan அவர்கள். எம்ஜிஆரோடு பயணித்தவர், ஜெயலலிதாவோடு பயணித்தவர். இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலையும் பயணித்தார். ஆனால் எடப்பாடியை விடவும் சீனியர் என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு அட்வைசர் போல் ஆரம்பத்தில் பார்க்கப்பட்டார். ஆனால் திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு சுத்தமாக எடுத்த பிறகு அவர் வந்து திடீர்னு தவெகவில் போய் சேர்ந்துருக்காருன்னா, இப்போ தொடர்ச்சியாக அவர் வந்து பாஜக வழிகாட்டுதலில் கைடன்ஸில் தான் நான் வந்து எல்லாமே பேசினேன், செயல்பட்டேன், இந்த முயற்சி எடுத்தேங்கிறது அவரே அட்மிட் பண்ணியிருக்கார்.
அப்படி அட்மிட் பண்ணவர் டிவிகேவில் போய் தவெகவில் போய் இணைகிறார் அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் பாஜகவுடைய கைடன்ஸாக தான் இருக்க முடியும். காரணம் என்னென்னா,
ஆனா அவர் வந்து தவெகவுக்கு போய் இணையறதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, இந்த மாதிரி பாஜக தான் சொன்னாங்கன்றது ஓபன் ஸ்டேட்மெண்ட் வச்சாரு.
ஆமாம்,
அப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்றாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பாஜக அவரை கைவிட்டுருச்சுன்னு தானே நிறைய பேர் அப்ப கருத்துக்கள் முன் வச்சாங்க.
நயினார் நாகேந்திரன் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் எல்லாமே பாலிடிக்ஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவர் மேலிடத்து, அதாவது பாஜக மேலிடத்து வழிகாட்டில் தான் நயினார் நாகேந்திரன் செய்தியை சொல்ல முடியும்.
ம்.
அவர் விருப்பத்துக்கு சொல்ல முடியாது, அவருக்கு உண்மை தெரிஞ்சிருந்தாலும் கூட. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுத்தால் அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனைனா தன்னுடைய தலைமைக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது என்பது தான். நீங்கள் sengottaiyan சசிகலாவை சந்தித்தார் பசும்பொன்னில் கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி முத்துராமலிங்க தேவருடைய நினைவு அந்த குரு பூஜை அன்னைக்கு வந்து சசிகலாவை சந்தித்தார், ஓபிஎஸ்ஸை சந்தித்தார், டிடிவி தினகரன் கார்லேயே பயணித்தாங்க அவங்க. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், sengottaiyan 3 பேருமே பயணித்தாங்க. இப்போ இது எல்லாமே என்னென்னா இதுக்கு பின்புலமாக பாஜக இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அதில் யார் முட்டுக்கட்டையாக இருக்கிறா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான் முட்டுக்கட்டையாக இருக்கார். சசிகலாவே 2021 தேர்தலில் ஒரு சரியான நிலைப்பாட்டை வந்து எடுக்கலை.
ம்.
அவங்க திடீர்னு நான் தேர்தலிருந்து நான் விலகி இருக்கிறேன், அரசியலிருந்து விலகி இருக்கிறேன் என்று சொன்னதற்கு பின்புலமாகவே பாஜக தான் இருக்குது, அமித்ஷா தான் இருக்காருன்னு அப்போதே பேசப்பட்டது. அவருக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததாகவும், நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போதைக்கு உங்களை சேர்த்துக்க வந்து தயங்குறாரு, இந்த தேர்தல் முடியட்டும், நீங்கள் வெளியில் இருங்க, கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு, ஏன்னா இந்த தேர்தலில் நீங்கள் அதிமுகவுக்கு எதிராக, அதாவது ரெட்டை இலைக்கு எதிராக நீங்கள் வந்து ஓட்டு கேட்கக்கூடாது, ரெட்டை இலைக்கு எதிராக ஓட்டு கேட்டால் அதிமுக தொண்டர்கள் உங்களை சுத்தமாக வெறுத்துருவாங்க, அதனால் அந்த சின்னம் எம்ஜிஆரோட சின்னம், ஜெயலலிதா சின்னம், அந்த சின்னத்துக்கு எதிராக நீங்கள் செயல்படக்கூடாதுன்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் ஒதுங்கிருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுங்கி இருக்க வச்சாங்க. ஒருவேளை அவர் அமமுகவோடு இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால், சசிகலா வந்து பெங்களூர் சிறையிலேருந்து வெளியில் வரும் பொழுது அவரை டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவினர் தான் வரவேற்று, அப்போ அதிமுக கொடியோடு தான் வந்தாங்க அவங்க. கிட்டத்தட்ட 16 மணி நேரம் பெங்களூர்லேருந்து சென்னை வந்து சேர்றதுக்கு இப்போ 16 மணி நேரம் எடுத்ததாக சொன்னாங்க. அவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டம் வந்து அலைமோதி அவங்கள வந்து வரவேற்றதாக நாமெல்லாம் பார்த்தோம். ஆனால் இவ்வளவு வரவேற்பு இருந்த பிறகும் கூட அவங்க திடீர்னு ஒரு லெட்ரு வந்து ஒரு கடிதம் வெளியிடுறாங்க, நான் வந்து இந்த தேர்தலேருந்து ஒதுங்கியிருக்கிறேன்ட்டு. இது மிகப்பெரிய ஏமாற்றம் டிடிவி தினகரனுக்கும் இருந்திருக்கும். ஏன்னா டிடிவி தினகரனோடு அப்போ வந்து சேர்ந்து அவங்க பயணிச்சிருந்தாங்கன்னா குக்கர் சின்னத்துக்கு தான் ஓட்டு கேட்டிருக்கணும். அது குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு கேட்டால் ரெட்டலைக்கு எதிராக ஓட்டு கேட்கணும். அப்போ வந்து அது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். சசிகலா அமமுகவோடு அவங்க இப்போ சேர்ந்துருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 20 தொகுதிகளை வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க, ஒரு 40-50 தொகுதிகளை தீர்மானிச்சிருப்பாங்க.
அப்போ அப்படி தீர்மானிச்சாக்கா அன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி, அதிமுகனா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் ஒரு வந்து பின்னடைவு ஏற்படும்.
ம்.
ஆகவே பழனிசாமி சேர்த்துக்க மறுத்தார். சசிகலாவை கட்சிக்குள்ளே சேர்த்துக்க மறுத்ததோடு மட்டும் அவர் தான் நீக்கினார், பொதுச் செயலாளர் இருந்து அவர் தான் நீக்கினார். சேர்த்துக்க மறுத்ததோடு டிடிவி தினகரனை கூட்டணியில் கூட சேர்த்துக்க மறுத்தாப்புல. நீங்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கணும். 60 சீட்டு பாஜக கேட்டாங்க, நீங்கள் 60 சீட்டு எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதுலேருந்து டிடிவி தினகரன் கொடுக்குறோம், எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு யாருக்கு விருப்பப்பட்டோமோ அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ரொம்ப குறைவான தொகுதி தான் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 20க்குள்ளே ஏதோ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு நினைவில் இல்லை.
ம். ம்.
அப்போ ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக டிடிவி தினகரனையும் சேர்த்துக்காம சக்ஸஸ் பண்ணார் எடப்பாடி. சசிகலாவும் டிடிவி தினகரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு விடாமல் அமித்ஷாவை வச்சு பாஜக மேலிடத்தை வச்சு ஒரு லாபி பண்ணார். லாபி பண்ணி அதில் வெற்றியும் பெற்றார். சசிகலாவும் வந்து விலகிக்க வச்சார். அதனால தான் அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 60-70 சீட்டு வெற்றி பெற்றாங்க அதிமுக. 68 சீட்டு நினைக்கிறேன் வெற்றி பெற்றது காரணம் இந்த லாபி அவர் பண்ணதுனால தான். ஆனால் பாஜகவுடைய அஷூரன்ஸை கேட்டு, உறுதிமொழியை கேட்டு, அவங்க பேச்சை கேட்டு விலகின சசிகலா திருப்பி அதே பாஜக ஒரு முயற்சி எடுத்து அதிமுகக்குள்ளே சேர்த்து விட்டுச்சா அல்லது பொதுச்செயலாளர் பதவி வாங்கி குடிச்சான்னா இல்லை.
ம்.
இப்போ அதை நம்பி போன சசிகலாவும் இன்றைக்கும் வெளியில் தான் நிற்கிறாங்க. அதே போல் பாஜகவோட பேச்சை நம்பி இன்னைக்கு sengottaiyan வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசினார், ஒன்றிணைக்கணும் அப்படின்னு திகடுவெல்லாம் விதிச்சார். நம்பி பேசின பிறகு பாஜக எடப்பாடி பழனிசாமியோட நெருக்கடியை பொறுக்க முடியல.
அதுதான் சார் சொல்றேன். பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும், இல்ல பாஜகவோட பேரை கேட்டு sengottaiyan அவர்கள் நடந்துக்கிட்டாரு அப்படின்னாலும் கடைசியில் அவர் தனித்து விடப்பட்டாருன்றதான் இங்க நம்மளால பார்க்க முடியுது.
நீங்கள்
அப்போ அவரை கட்சியில இருந்தே தூக்கிட்டாங்க, அடிப்படை உறுப்பினர்லாம் தூக்கிட்டாங்க அப்படிலாம் இருக்கும்போது அவர் எப்படி பாஜகவோட பின்புலத்துல இருந்து செயல்படுறாருன்னு சொல்றீங்கன்றது தானே.
அதாவது பாஜகவை நம்பி யார் போனாலும் இதுதான் கதி, இதுதான் நிலைமை.
ம்.
அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது சசிகலா போனாலும் சரி, ஓபிஎஸ் போனாலும் சரி, அல்லது இன்னைக்கு sengottaiyan போனாலும் சரி, டிடிவி தினகரன் போனாலும் இதுதான் கதி. நாளைக்கு அண்ணா திமுகவுக்கே இதுதான் கதி. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க.
ம்.
இன்னைக்கு நான் சொல்கிறேன், எங்கள் தலைவர் அதை தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கார். எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தொடர்ச்சியாக சொல்கிறது என்னென்னா, அதிமுகவை வந்து பலவீனப்படுத்துகிறாங்க. அதிமுக உண்மையை சொல்ல போனால் சிதறடிச்சிட்டாங்க. நீங்கள் அதிமுக எல்லா ஃப்ராக்ஷனும் வந்து எல்லா ஃபேக்ஷனும் எல்லாம் பிஜேபியோடைய ஆட்டுவிப்பதற்கு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் உண்மை. இப்போது அதே தான் இப்போ செங்கோட்டையனுக்கும் நிலைமை. sengottaiyan வந்து அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு சில விஷயங்களை பண்ணும்பொழுது எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக முடிவெடுத்து அவரை நீக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் அவர் வந்து மீண்டும் என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுக்கும் பொழுது, நீங்கள் தைரியமாக தவெகவுக்கு போங்க, பார்த்துக்கலாம், அப்படின்னு பிஜேபி தான் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. 100% பிஜேபி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் தலைவரும் எப்படி சொல்கிறாரோ அதையே நானும் தனிப்பட்ட முறையிலையும் நம்புகிறேன்.
ம்.
காரணம் அவங்களுடைய மூமெண்ட்டெல்லாம் நமக்கு தெரியுது. அதனால் வந்து என்னென்னா, ஏன் தவெகவுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா, தவெக விஜய் பிஜேபியால் பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை
ஓ, அப்ப விஜயும் பாஜக பி டீம்னு சொல்றீங்களா?
100%ங்க.
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியலில், தேர்தல் அரசியலில் நான் சொல்கிறேன், பாஜகவால் பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை தவெக.
ஆனா thirumavazhavan அவர்கள் கூட வந்து இப்படி சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு, பாஜகவோட சில பேர் வந்து ஏற்கனவே புகுந்த மாதிரியான செய்தி வருது அப்படின்ற மாதிரி தானே சொல்றாரு தவிர விஜய் பி டீம்ன்ற மாதிரி அவர் சொல்லலையே.
அதுதான் உண்மை.
ம்.
நான் சொல்கிறேன் பாருங்க, பாஜகவால் பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை விஜயின் தவெக, தத்தெடுக்கப்பட்ட குழந்தை நாம் தமிழர், சீமானின் நாம் தமிழர், அது தத்தெடுக்கப்பட்ட குழந்தை.
ம். ம்.
இதுதான் இந்த அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் இது ரெண்டும் நிதர்சனம். இதில் மாற்றுக்கிறதுல எங்கள் தலைவர் இதை மீண்டும் வெளிப்படையாக இவங்க பாஜகவோட போய் சேர்ந்துடக்கூடாது என்பதற்காக அதை சொல்லாமல் இருக்கலாம், நாகரிகம் கருதி அவர் சொல்லாமல் இருக்கிறார். ஆனால் உண்மை என்பது இதுதான் என்பது எங்கள் தலைவருக்கும் தெரியும். நான் வெளிப்படையாக பேசுகிறேன், எங்கள் தலைவர் வெளிப்படையாக பேசலை. இதுதான் விஷயம். அதனால் வந்து என்னென்னா, இது ஏன் தவெகவை வந்து உருவாக்குறாங்கன்னா, நிச்சயமாக இங்கே திமுகவை வந்து வீழ்த்துறதுக்கு தான். திமுகவுக்கு போகிற கிறிஸ்தவர்கள் வாக்குகள், இஸ்லாமியர் வாக்குகள், இளைஞர்கள், அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ்ன்னு சொல்கிற அந்த வாக்குகள், தலித்துகளுடைய பெண்களுடைய வாக்குகளை திமுகவுக்கு போகாமல் தடுப்பதற்கு ஒரு ஃபோர்ஸ் அவங்களுக்கு வேணும். அந்த ஃபோர்ஸ் ஏற்கனவே rajinikanth ஐ வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. யார்? சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை முயற்சி பண்ணி ஒரு கட்சி தொடங்குறதுக்கு வந்து அவர் நிர்பந்திச்சாங்க. அவர் கட்சியுமே டிக்ளேர் பண்ணார், பேரை டிக்ளேர் பண்ணல, பார்ட்டியை டிக்ளேர் பண்ணார்.
ம். ம்.
ஆனால் அவர் டிக்ளேர் பண்ணோடனே ரெண்டு பேர் அவருக்கு ஆலோசகராக வந்து போனாங்க. ஒருத்தர் வந்து அர்ஜுனமூர்த்தி, இன்னொருத்தர் வந்து தமிழறிவுமணி. அதில் அர்ஜுனமூர்த்தி பாஜகவிலிருந்து போனவர்.
ம். ம்.
அதே போல் இன்னைக்கு விஜய் கிட்ட இருக்கிறவங்க அத்தனை பேருமே பாஜகவிலிருந்து போனவர்களோ அல்லது பாஜகவோடு நெருக்கமாக இருப்பவர்களோ தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நீங்கள் நிர்மல் குமார் இருக்கார் இல்லையா, நான் இந்த ஐடி விங்கை வந்து பார்த்துக்கிறார் இல்லையா, இந்த நிர்மல் குமார் பாஜகவுடைய ஐடி விங்கை பார்த்துக்கிட்டவர்.
ஓகே.
அவர் இப்போ வந்து தவெகவில் பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளர். அதே மாதிரி எங்ககிட்ட இருந்து போனார் இல்லையா வந்து ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனா
ஆதவ் அர்ஜுனா மிக நெருக்கமானவர் பாஜகவோடு, அமித்ஷாவுடைய பையனோடு மிக நெருக்கமானவர், ஜெய்ஷாவோடு ரொம்ப நெருக்கமானவர்.
விசிகவோட இருக்கும்போது அது தெரியாதா அப்படின்ற மாதிரி.
தெரிஞ்சதுனால தான் வெளியேற்றணும், தெரிஞ்சதுனால தான் நடவடிக்கை எடுத்தோம்.
ஓகே.
இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
அது மட்டுமல்ல, புஷி ஆனந்த் இருக்காரு.
ம்.
புஷி ஆனந்த் யாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அவரே வந்து பாஜகவோட ரொம்ப நெருக்கமானவர் தான். பாஜகவுடைய இயக்கத்தில் தான் இவங்கெல்லாம் இயங்குறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ கரூர் இன்சிடென்ட்டில் கூட இன்றைக்கி அவங்களுக்கு சிபிஐ கிடச்சிருக்குன்னு சொன்னால் அதில் ஒன்றிய மோடி அரசின் பாஜகவினுடைய லாபி இருக்கிறது.
ம்.
லாபி வச்சு தான் அவங்க சிபிஐ விசாரணை நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று வந்திருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிபதி கொடுத்தார். ஆனால் அதற்கு பின்புலத்தில் இவர்களுடைய ஆதரவு, இவர்களுடைய சப்போர்ட்டு, இவருடைய தீவிரமான வந்து நடவடிக்கை இருக்குது. இந்த தவெக சிபிஐ விசாரணை வாங்கிட்டு வந்துட்டு. அது மட்டுமல்ல, இன்சிடென்ட் நடந்த உடனே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழு அனுப்பி வைக்கப்பட்டது. ஹேமமாலினி தலைமையில், எம்பி தலைமையில்.
ம்.
அவங்க வந்த உடனே என்ன சொன்னாங்க? விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம், திமுக தான் வந்து தப்பு பண்ணியிருக்கு, சரியான ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, சரியான இடத்த ஒதுக்கல என்று அவங்க வந்து உண்மையறியும் குழு என்ற பெயரில் வந்து நிறைய விஜய்க்கு ஆதரவாக பல பொய்களை சொல்லிட்டு போனாங்க. இப்போது இந்த பின்புலத்தில் தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியை உருவாக்குவதற்கு இது காரணம். யார்? பிஜேபி. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி சொல்கிற மாதிரி கேட்க மாட்டேங்கிறார். முதல்ல அவர் கூட்டணிக்குள்ளே இருப்பதே பிஜேபியினுடைய மிரட்டலில் தான், உங்களுக்கே தெரியும். ஐடிசி சோலா ஹோட்டலில் ஒரு தமிழ்நாட்டில் வந்து தலைமை இருக்கிற ஒரு கட்சியாக இருக்கிற அதிமுக, அவர் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் போகுமா வேண்டாமான்னு பல தயக்கத்துக்கு முன்னாடி பிறகு வந்ததும், அவரை பொம்மை மாதிரி உட்கார வச்சுட்டு அமித்ஷா கூட்டணி குறித்து அறிவித்ததும், இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னு சொன்னதும், இன்னைய வரையும் அது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்று அறிவிக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணினாவே who is the head of the alliance? That NDA.
ம்.
NDA தேசிய ஜனநாயக கூட்டணினாவே பாஜக தான் தலைமை. அந்த தலைமையில் தான் இன்றைக்கி அதிமுக இருக்குது.
ஓகே.
இப்போ இதுவே நிர்பந்தத்தில் தான் பழனிசாமி இருக்கார். இவர் நிர்பந்தத்தில் இருக்கிறப்போ இவரை எதிர்த்து யாரெல்லாம் செயல்படுறாங்க இவங்கெல்லாம் வெளியேற்றுறாரு. இவங்கெல்லாம் சேர்த்தாதான் அதிமுக பலம் பெறும், அதிமுக பலம் பெற்றாதான் நமக்கு ஓட்டு கிடைக்கும், ஓட்டு கிடைச்சாதான் இந்த கூட்டணி வெற்றி பெறுங்கிற கணக்கு பிஜேபிக்கு இருக்குது. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியும் தான், தெரியாதுன்னு கிடையாது.
ம்.
ஆனால் என்னன்னா அவருக்கு தன்னுடைய தலைமை கைவிட்டு போயிடுமாங்கன்னு பயம் இருக்குது, அச்சம் இருக்குது. அவர் அந்த அச்சத்திலிருந்தால் எல்லா முடிவும் எடுக்கிறார்.
ம்.
இப்போ வந்து டிடிவி தினகரன் உள்ள விட்டாலோ, சசிகலாவை உள்ள விட்டாலோ, ஏற்கனவே இரட்டை தலைமையாக இருந்த ஓபிஎஸ்சி வந்து உள்ள விட்டாலோ, இன்றைக்கி வந்து sengottaiyan வந்து கலகக்குரல் எழுப்பினாலோ, இவங்கெல்லாம் ஓரங்கட்டுறாரு. உடனே கட்சியை தூக்கி விட்டு நீக்கிறாரு. நீக்கினவங்களை யாரையும் சேர்க்க மாட்டேங்கிறாரு. அப்போ இவர்களை வந்து மீண்டும் சேர்த்து தான் ஆகணும்னு பிஜேபி வந்து நிர்பந்தம் கொடுத்தா நான் வந்து கூட்டணியை உடச்சிக்குவேன்னு இவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்கிறாருன்னு நமக்கு தகவல் வருது.
ஓகே.
அப்படி சொன்னாக்க எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தே ஆகணுங்கிற சூழல் வந்து பாஜகவுக்கு இருக்குது. ஆகவே வந்து sengottaiyan ஐ கைவிடுவதை தவிர வேறு வழி இல்லை. கைவிடப்பட்ட பிறகும் கூட ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் தாவேக்காவில் போய் ஐக்கியமாகுங்க, பார்த்துக்கலாம் என்பது அவருக்கு ஒரு தற்காலிக ஒரு ஆசுவாசத்தை கொடுக்கும், ஒரு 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 ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை ஒரு மறைமுகமான மிரட்டலும் கூட, நீ இதை பண்ண பண்ண அங்கே வந்து விஜய்கிட்ட வந்து எல்லாம் சேர்த்து விடுவோம், விஜய்கிட்ட பலம் ஆவார், நீ வீக்காவ விஜய் வந்து பெரிய ஸ்ட்ரென்த் ஆவார். அப்போ நீங்கள் பாருங்கள், இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் என்ன சொன்னார்? விஜய் தான் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. விஜய் என்ன சொன்னாரோ அதை டிடிவி தினகரன் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம்
தவெகவோட கூட்டணி வைப்பதற்கு தயாருன்னு சொல்லிட்டாரு. தவெகவோட கூட்டணி நடக்கும் அப்படிங்கிறத அவர் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, சொல்லிக்கிட்டே இருக்காருல்ல. அப்போ யாரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க?
ம்.
தவெகவை ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க.
ஆனா இப்போ விஜய் கட்சியிலிருந்து rajmohan வந்து சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. thirumavazhavan அவர்களுடைய நீங்க வந்து பாஜகவோட இது வருது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றதுக்கு உங்களோட அக்கறைக்கு நன்றி அப்படின்ற மாதிரி தெரிவிச்சு பல கேள்விகளை எழுப்புறாரு. இப்போ திமுக தான் வந்து கிட்டத்தட்ட யார் இங்க பாஜகவை ஒவ்வொரு தெரு தெருவா போய் அறிமுகப்படுத்தினது யாரு மக்கள் கிட்ட, வெள்ளக்கொடை காட்சி அவங்கள வந்து வரவேற்றது யாரு, அப்படிப்பட்டவர்கள தானே நீங்க கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு.
அது வாஜ்பாய் பிரதமர் கேண்டிடேட்டாக இருக்கும் பொழுது 2000ல் 2001 நடைபெற்ற தேர்தலில் திமுக பாஜகவோட கூட்டணி வச்சதை அவர் சுட்டி காட்டுறாரு.
கூட்டணி
அது அன்னைக்கு இருந்த நிலைமை வந்து அன்னைக்கு காங்கிரஸில் கூட சனாதனவாதி ஏகப்பட்ட பேர் நிறைஞ்சு கிடந்தாங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டதே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது தான்.
ம்.
நரசிம்மராவ் வந்து பிரதமராக இருக்கும் பொழுது தான் வந்து உத்தரப்பிரதேசில் கல்யாண சிங் வந்து சிஎம்மாக இருந்தார், அவர் பிஜேபி. ஆனால் காங்கிரஸ் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கும்பொழுது தான் பிஜேபி இடிக்கப்பட்டது, இது சாரி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது.
பாபர் மசூதி.
அதனால் வந்து அன்னைக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பு, 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நடவடிக்கை இன்னைக்கு நடவடிக்கையோடு இணைத்து பார்க்க முடியாது, இணைத்து பார்க்கக்கூடாது. அன்னைக்கு கலைஞர் கூட எப்படி முடிவெடுத்தார்னா,
ஆனா இப்போ எஸ்ஐஆர் வந்து கேள்வி கேட்கிறாரு சார். எஸ்ஐஆர் வந்து ரொம்ப மோசமானது, மக்களுக்கு விரோதமானது, வாக்குகளை பறிக்கக்கூடியதுன்னு பிரச்சாரம் பண்ணக்கூடிய திமுக ஏன் சட்டமன்றத்துல ஒரு தார்மீகமா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றல அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு.
என்ன
அப்போ அது திமுக தானே பண்றாங்க, திமுக என்ன பண்றாங்கன்னு மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு.
அதில் எந்த வந்து தயக்கமும் திமுக கிடையாது. சட்டமன்றம் கூடனா நிச்சயமாக வந்து அவங்க அந்த தீர்மானத்தை கொண்டு வருவாங்க.
ம்
திமுக என்ன எஸ்ஐஆரை எதிர்க்காமல் எங்கே இருக்காங்க?
ம்
எவ்வளவு தீவிரமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எஸ்ஐஆருக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு. எவ்வளவு வந்து இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஒரு மிகப்பெரிய போன நவம்பர் 2ஆம் தேதி நினைக்கிறேன், அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு 11ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் வந்து நடைபெற்றது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் எஸ்ஐஆருக்கு எதிராக இன்றைக்கும் பிரச்சாரத்தை வந்து திமுகவும் திமுக தலைவரும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த நடவடிக்கை நிற்கலை. இப்போ எப்படி வந்து நீட்டு வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு நாம் நீட்டுக்கான ப்ரிப்ரேஷன்லையும் இருக்கிறோம், வேறு வழி கிடையாது. இப்போ அதுக்காக வந்து நீட்டை நீக்கிற வரையும் அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுங்கிற சூழல் தான் இருக்குது, கட்டாயம் தான் இருக்குது. அதுக்காக இருக்கிற சூழலையும் வந்து இருக்கிற வாய்ப்பையும் நம்ம விட்டுற முடியாது, அது கிடைக்கிற வரையும் விட்டுற முடியாது. அப்போ அதுக்கு ஃபைட் பண்ணுறதோடு சேர்ந்து ஆனாலும் கூட நம்முடைய விஜிலாக விழிப்புணர்வாக நம்ம வந்து வாக்காளர்லேருந்து நீங்கிடக்கூடாது, மக்களை வந்து பெரிய அளவில் வந்து பீகாரில் செஞ்ச மாதிரி நீக்கிடக்கூடாதுங்கிற அந்த அக்கறையோடையும் திமுக செயல்படுது. விசிகா சுத்தமாகவே வேணான்னு நாங்கள் சொல்கிறோம், எஸ்ஐஆரே கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் வந்து எதிர்ப்பு காட்டாமல் இருக்கிறாங்களா அல்லது எதிர்த்து உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்களா, இதெல்லாம் சும்மா ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அற்பமான ஒரு வாதம். இதெல்லாம் இந்த வாதத்துல எல்லாம் எந்த சாரமும் கிடையாது.
நிதி ஆயோக்ல போயிட்டு முதல்வர் வந்து பிரதமர் அவர்கள் பாராட்டி ஏன் பேசணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாரு.
பாராட்டி பேசல, நிதி ஆயோக்கில் போய் கலந்துக்கிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியை கேட்குறாரு. ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கிற அடிப்படையில் ஒரு நிர்வாக ரீதியான நடவடிக்கை அது. அதுக்கும் கட்சி சார்ந்த அல்லது கொள்கை சார்ந்த முரண்பாட்டுக்கும் போய் முடிச்சு போடக்கூடாது. அவர் ஒரு பிரதமர், நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் பிரதமர், இவர் முதலமைச்சர். அப்போ வந்து ஒன்றிய அரசினுடைய நிதியை நாம் யார்கிட்ட கேட்குறது? பிரதமர்கிட்ட தான் கேட்கணும். அப்போ வந்து அந்த கூட்டத்தில் வந்து நம்ம கலந்துக்கணும். அந்த கூட்டத்தில் கலந்து காட்டி நம்ம பாதிப்பு ஏற்படுது, அதை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த பாதிப்பை கொஞ்சமாவது சரி பண்ணுங்கிற ஒரு முதலமைச்சராக கலந்துக்கிறது வந்து தப்பு கிடையாது.
ஆனா பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசோட இணக்கமா இருந்துட்டு வெளியில வந்து வேஷம் போடுறாங்க அப்படின்றதுன்னு அவர் பதிவு பண்றாரு.
ஒன்றிய அரசுக்கு தீர்க்கமாக வந்து பரந்தூர் விமான நிலையத்தில் வந்து எல்லா அறிக்கையும் என்ன சொல்கிறதுனா அந்த சாயில் டெஸ்ட்லேருந்து பொல்யூஷன் கண்ட்ரோல்லேருந்து எல்லா அறிக்கையும் பெற்று அவங்க அதில் தீவிரமாக இருக்கும் பொழுது வேறு என்ன வழி இருக்குது அதில்? அதில் வேறு வழி கிடையாது அதில். அதனால ஒரு அரசா
ஏன் வழி இல்லைன்னு சொல்ற அரசு வந்து அதை பண்ணக்கூடாது, எங்க மக்களுக்கு அது விருப்பம் இல்லை, இல்ல மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்றதை ஏன் அதை குறிப்பிடக்கூடாதுன்றதானே அவர் கேள்வி எழுப்புறாரு.
எந்த ஆல்டர்னேட்டிவ் பிளேஸை நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சொல்லுவோம் ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ். நாங்களும் பரந்தூர் விமான நிலையத்து மக்களுடைய போராட்டத்தை ஆதரிக்கிறோம்.
ஆல்டர்னேட்டிவ் பிளேஸை கொடுக்க வேண்டிய தமிழக அரசு பொறுப்பு தானே. எதிர்கட்சியோ இல்ல vijay கட்சியோ வந்து அதை எப்படி சொல்லுவாங்க?
இல்லை, திண்டிவனம் பக்கத்தில் அப்புறம் ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் பார்த்தாங்க. ஆனால் திண்டிவனம் பக்கத்தில் அதுக்கான அந்த இடம் வந்து சூட்டபுளாக இல்லை. விமான நிலையம் அமைப்பதற்கான அந்த சூழல் அங்கே வந்து மிகப்பெரிய அந்த கட்டுமானங்கள் உருவாக்குவதற்கான அந்த மண் ஆய்வெல்லாம் பண்ணும்பொழுது அது அங்கே சூட் ஆகலை. வேறு வழி இல்லாமல் பரந்தூர் தான் இன்றைக்கி வந்து இருக்குது. ஆனால் அது எதிர்க்கிறோங்கிறது வேறு விஷயம். அதே சமயத்தில் ஒன்றிய அரசு ஒரு முடிவு பண்ணி அவங்க வந்து நகர்த்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்ம மக்கள் போராட்டம் தான் செய்ய முடியுமே தவிர அரசாக வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாது.
அப்ப மக்கள் போராட்டத்தை திமுக பொருட்படுத்தலாம ஒன்றிய அரசு தீர்க்கமா இருக்காங்கன்னு அவங்களும் சரின்னு சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாமா? அப்ப அதை தானே அவங்க குறிப்பிடுறாரு.
இல்லை, அப்படி கிடையாது.
ம்.
ஒன்றிய அரசு தீர்க்கமாக இருக்காங்கன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, டிசைடட். அது பல முறை வந்து நம்ம கோரிக்கை விடுத்தும் கூட, தமிழ்நாடு சார்பாக கோரிக்கை, அரசு சார்பாக கோரிக்கை விடுத்தும் கூட அது டிசைடடாக அதில் மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்ட பிறகு நீங்கள் அரசாக ஒன்றும் முடியாது, மக்களாக நம்ம கட்சியாக போராடலாம். கட்சியாக போராடி, ஏன்னா ஒன்றிய அரசு இதை காதில் வாங்க மாட்டேங்குது, அதை யாருமே பேசலையே.
ம்.
நான் கேட்குறேன், நீங்கள் ஒன்றிய அரசு தாங்க கேள்வி கேட்கணும், நீங்கள் திமுகவை கேள்வி கேட்கணும் எஸ்ஐஆர் குறித்து. நீ உங்கள் போராட்டத்தில் ஒன்றிய அரசு குறித்து கேள்வியே கேட்கலையே, மோடி அரசு விமர்சிக்கவே இல்லையே.
ம்.
அதுக்கும் திமுக காரணம்னு தாவேக்காவும் சொல்லுது, நாம் தமிழர்னு சொல்லுது. என்ன அநியாயம் இது? எஸ்ஐஆருக்கு காரணம் யார்? எஸ்ஐஆர் எப்போ நடத்தப்பட வேண்டியது? எஸ்ஐஆர் நடத்துவது என்பது இந்த, அதுவும் தேர்தல் 2-3 மாதம் முன்னாடி வச்சுக்கிட்டு நடத்துவது என்பது அரசமைப்பு சட்டத்துக்கே விரோதமானது.
ம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் கேர் அப்படிங்கிறது ஒன்று நடந்ததில்லை, உண்மையிலே நடந்ததில்லை. இதுக்கு முன்னாடி இன்டென்சிவ் கேர் நடந்திருக்கு. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஃபார்ம் கொடுத்தெல்லாம் கேட்டதில்லை, மக்கள்கிட்ட ஃபார்ம் கொடுத்து நீ ஃபில்லப் பண்ணி கொடு, நீ ஒன்றே வாக்காளர் சேர்த்துக்கெல்லாம் கேட்டதில்லை. ஆனால் இவங்க 8 முறை நடத்தியிருக்காங்க, அது இன்டென்சிவ் ரிவிஷன் அது. ஆனால் இப்போ இவங்க பேர் வைக்கிறாங்க அதுக்கு எஸ்ஐஆர் தான் அது அப்படின்ட்டு. உங்களுக்கு புரியுதா? இப்போ இந்த 13 டாக்குமெண்ட் கொடுங்கன்னா என்னைக்காவது கேட்டிருக்காங்களா?
ம்.
இல்லை நீங்கள் ஃபார்மு கொடுத்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு என்னைக்காவது கேட்டிருக்காங்களா? ஏதோ நோட்டை எடுத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்திலேருந்து அதிகாரிகள் வருவாங்க, ஒவ்வொரு வீடாக வருவாங்க. அதான் இன்டென்சிவ் ரிவிஷன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களா, எத்தனை ஓட்டு இருக்கா, புதுசாக 1000 ஓட்டுக்கு சேர்க்குறாங்களா, யாராவது இறந்துருக்காங்களா, இல்லை மைக்ரேட் ஆகிருக்கிறாங்களா, நீக்கப்பட வேண்டிய ஓட்டு, இதுதான் வந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்து அவங்களே நோட் பண்ணிட்டு போவாங்க. இன்றைக்கி வந்து நீ அடித்து பிடிச்சி போய் சேரணும், நீ கொடுக்கணும் அவங்க கேட்குறத.
ம்.
அப்போ நீங்கள் கொடுக்காட்டி குடியுரிமையை அவங்க தீர்மானிக்கிறாங்க. இந்த 12 டாக்குமெண்ட் இதெல்லாம் நீ சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறதுக்கான இந்த டாக்குமெண்ட்டை நீ அதில் ஒன்று காட்டணும். அப்படி ஒன்று நடந்ததே இல்லை இதுக்கு முன்னாடி.
ம்.
நடந்திருக்கா? யாராவது சொல்ல முடியுமா? அல்லது இந்த எஸ்ஐஆருக்கு ஏதாவது வரையறை இருக்கா?
ம்.
என்ன வரையறை, என்ன நோட்டிஃபிகேஷன் இருக்கா? அதில் இந்த அறிவிப்பு கொடுப்பாங்க. வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு வரையறை கொடுப்பாங்க, இந்தந்த விஷயங்கள் இருக்கணும்னு. நோட்டிஃபிகேஷனே கிடையாதுங்க. கேட்டால் நோட்டிஃபிகேஷனாக 2005 இருக்கிற வரையறை பின்பற்றப்படுங்கிறாங்க. 2005 இருக்கிற வரையறை உள்ள அந்த நோட்டீஸ் கிடையாது, அந்த அறிவிப்பு, அந்த அறிவிக்கை கிடையாது. அந்த அறிவிக்கையை கேட்டால் நீ போய் நெட்டில் பார்த்துக்கன்றாங்க. அதில் ஒன்றும் 12 டாக்குமெண்ட் கேட்கலையே, ஏன் ஆதாரம் இருக்கிறாங்க?
ம்.
அப்போல்லாம் வந்து இவன் என் பையன் அப்படின்னு சொன்னாவே பேர் எழுதிக்குவாங்க. ரேஷன் கார்டில் பேர் இருந்தால் பேர் எழுதிப்பாங்க. 18 வயசு நிறைவடைஞ்சிச்சுன்னா பேர் எழுதிப்பாங்க. அப்படித்தானே நடந்திருக்கு. இப்போ நடக்க வேண்டியது சம்மர் ரிவிஷன் தான் நடக்கணும். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி சம்மர் ரிவிஷன் தான் நடக்கணும். இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது அதாவது என்னென்னா ரொம்ப தீவிர திருத்தம் என்பது இந்த 5 வருஷத்தில் ஏதாவது ஒரு வருஷம் நடக்கலாம். நீங்கள் 2025 6ல் தான் நடத்தணும் கிடையாது, 5ல் தான் நடத்தணும் கிடையாது, ஒரு 6 மாதம் தேர்தலை வச்சுக்கிட்டு நடத்தணும் கிடையாது. நீங்கள் 2023லேயே நடத்தலாம். தேர்தலில் வந்து நீங்கள் ஃபோர்த் கம்மிங் தேர்தலை வச்சுக்கிட்டு நடத்தணும் அவசியம் கிடையாது. இது வந்து இயல்பான நடவடிக்கை. ஃபோர்த் கம்மிங் எலெக்ஷனை நாளைக்கு எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் நடக்கும், அது சம்மரி ரிவிஷன். அதை தான் நடத்தணும், அதை தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
இப்போ முழுக்க முழுக்க இவங்க மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிராக செயல்படுறாங்க பாஜக. முழுக்க முழுக்க குடியுரிமை தீர்மானிக்கிற ஒரு நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. இன்னும் எங்கள் தலைவர் குறிப்பிடுவதை போல குடியுரிமை திருத்த சட்டத்தை கொள்ளைப்புறமாக இவங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதை வந்து தவெக எதிர்க்குதா? இதை கேள்வி கேட்குதா? ஒன்றிய பாஜக அரசு இவ்வளோ வந்து தப்பு பண்ணுறாங்க, இது வந்து மக்கள் விரோத செயல் என்று சொல்லுதா? ஏன் சொல்ல மாட்டேங்குது? இதான் கள்ளக்கூட்டுன்னு சொல்கிறது.
ம்.
இப்போ இந்த கள்ளக்கூட்டு பாஜகவோடு தவெகவுக்கு இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி அவர்கள் பெற்றெடுத்த குழந்தை இது வந்து rajinikanth வராமல் ஒதுங்கிட்டார்.
ம்.
நான் அதான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு. rajinikanth கிட்ட அர்ஜுனமூர்த்தி, அதான் நான் சொல்லிட்டேன்ல, ஒதுங்கிட்டார்.
ம்.
அப்போ வந்து அதுக்கு பதிலாக இப்போ vijay வந்து கொண்டாந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஆகவே இப்போ vijay வந்து பாஜக ஆஃப்டர் கரூர் இன்சிடெண்ட்டு vijay பாஜகவோட கூட்டணி சேர்ப்பதற்கு பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது உண்மை.
ம்.
ஆனால் கொஞ்சம் தயக்கம் இருக்குது இவங்களுக்கு. அப்படி சேர்ந்துட்டோம்னா நாளைக்கு அம்பலப்பட்டுருவோமோ, நாளைக்கு மக்கள் மத்தியில் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒன்றா போக முடியாதுங்கிற சூழலில் இருக்காங்க.
ம்.
அதுக்கு தவிர பிஜேபிக்கு என்னென்னா திமுகவை வீக்கன் பண்ணும், அதுக்கு என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியோ அதை பண்ணுவாங்களே தவிர சேர்த்து தான் வீக்கன் பண்ணும் ஒன்றும் கிடையாது.
ஓகே. இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. ஆனா இப்போ தவெக sengottaiyan அவர்கள் வந்து போய் இணைஞ்சது அப்படின்றது தவெகவுக்கு பெரிய பலம். இன்னும் ஒவ்வொருத்தர் வர்றது வந்து அது பெரிய அடுத்த நகர்வுக்கு தவெகவை கொண்டு சேர்க்கும்னு சொல்றாங்களே சார். ஓபிஎஸ் அவர்கள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்லப்படுது. அவர் திமுகவுக்கு போவாருன்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டு இருக்கு. ஆனா தவெகவுக்கு போனா இன்னும் பலம் சேர்க்கும் தவெக அப்படின்றது. தவெக அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தவெகவுக்கு பலமோ இல்லையோ அதிமுகவுக்கு பலவீனம்.
ம்.
அதுதான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து ரொம்ப கவனமாக இதை கையாளணும். குறிப்பாக நீங்கள் பிஜேபியோட கூட்டே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கூட்டு வச்சா அவங்க சொல்கிறது தான் கேட்கணும். அவங்க இந்த மாதிரி உள்ளே இருக்கிற ஆட்கள் எல்லாம் அப்படி கையில் எடுப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் அவர் பேச்சை கேட்கலாட்டு sengottaiyan ஐ பொதுச்செயலாளர் ஆக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடந்ததாக முன்னாடி சொன்னாங்க. அதனால் வந்து தவெகவுக்கு பலம், அப்படி அதிமுகவுக்கு பலவீனம், அதில் மாற்று கருத்து இல்லை. அது திட்டமிட்டு பாஜக கொடுக்குற நெருக்கடி, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. பழனிசாமி தன் பேச்சை கேட்கணும் என்பதற்காக பாஜக எடுக்கிற நடவடிக்கை இதெல்லாம்.
தவெகவுக்கு ஒரு தற்காலிக பலமாக இருக்கலாமே ஒழிய அது வந்து தேர்தலில் இது பலன் கொடுக்கும் என்பதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எத்தனை பேர் சேர்ந்தாலும் இவர்கள் தனிப்பட்ட நபர்கள் தான். இவங்க ஒரு 10 பேர் 20 பேர் ஆதரவாளர்களை கொண்டு போய் சேர்த்துக்கலாமே தவிர இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பார்வையை கொடுக்கலாம், ஒரு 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 தோற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் அது உண்மையான பலமாக மாறுமா அப்படி என்பதெல்லாம் வந்து கேள்விக்குறி தான். ஆகவே வந்து இது தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
தவெக sengottaiyan அவர்கள் இணைஞ்சதை குறித்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.